அகில இந்திய congress கட்சி ஏப்ரல் 4ஆம் தேதி தேர்தல் அறிக்கையை வெளியிட்டது. கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, soniya gandhi, rahul gandhi ஆகியோர் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டனர். விழாவில் ப. சிதம்பரம், பிரியங்கா காந்தி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நியாயபத்ரா நீதிக்கான ஆவணம் என்ற பெயரில் வெளியிடப்பட்ட அந்த அறிக்கையில் ஒர்க், வெல்த், வெல்ஃபேர் என்பதுதான் congress தேர்தல் அறிக்கையின் முழக்கம் என்று தெரிவித்ததுடன் இளைஞர்கள், குறிப்பாக பெண்களை கவரும் வகையிலான பல திட்டங்களும் அறிவிக்கப்பட்டது. மகாலட்சுமி திட்டத்தின் கீழ் ஏழை பெண்களுக்கு ஆண்டுக்கு ரூபாய் 1 லட்சம் நிவாரணம் வழங்கப்படும். 2025ஆம் ஆண்டு முதல் ஒன்றிய அரசு பணிகளில் பெண்களுக்கு 50% இடஒதுக்கீடு, இடஒதுக்கீடு உச்சவரம்பு 50 விழுக்காடு என்பதை உயர்த்த சட்ட திருத்தம் செய்யப்படும். எஸ்சி, எஸ்டி, ஓபிசி பிரிவினருக்கான காலி பணியிடங்கள் ஓராண்டுக்குள் நிரப்பப்படும். எஸ்சி, எஸ்டி, ஓபிசி மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை இரட்டிப்பாக்கப்படும். பெண்களுக்கான ஊதியத்தில் பாகுபாடு காட்டப்படுவதை தவிர்க்க ஒரே வேலை ஒரே ஊதியம் திட்டம் அமல்படுத்தப்படும். கட்சி தாவினால் பதவிகள் தானாகவே பறிபோகும் வகையில் சட்ட திருத்தம் கொண்டு வரப்படும். மக்களின் உணவு, உடை, காதல் திருமணம் மற்றும் இந்தியாவின் எந்த பகுதியிலும் பயணம் செய்து வசிப்பது போன்ற தனிப்பட்ட சுதந்திரத்தில் தலையிட மாட்டோம். மக்களின் தனிப்பட்ட சுதந்திரத்தில் நியாயமற்ற முறையில் தலையிடும் அனைத்து சட்டங்களும் விதிகளும் ரத்து செய்யப்படும். தேசிய அளவில் குறைந்தபட்ச தினசரி ஊதியம் ரூபாய் 400 நிர்ணயிக்கப்படும். PM CARES திட்டத்தில் நடந்த முறைகேடுகள் விசாரணை செய்யப்படும். 21 வயதுக்கு கீழ் உள்ள திறமை உள்ள வளர்ந்து வரும் விளையாட்டு வீரர்களுக்கு மாதம் 10,000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும். மாணவர்களின் கல்விக் கடன் ரத்து, வெறுப்பு பேச்சு, மத மோதல்கள், வெறுப்பு குற்றங்களை முடிவுக்கு கொண்டுவர நடவடிக்கை என பல அறிவிப்புகள் மட்டுமின்றி சிறுபான்மையினரை கவரும் வகையில் இஸ்லாமியர்களுக்கு பல சிறப்பு அறிவிப்புகளையும் வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக பாஜகவினர் congress கட்சியை கடுமையாக விமர்சனம் செய்து வருகின்றனர். பிரதமர் மோடி congress தேர்தல் அறிக்கையில் முஸ்லிம் லீக் சிந்தனைகள் இருப்பதாகவும் இந்தியாவை 100 ஆண்டுகள் பின்னோக்கி இழுத்துச் செல்வதே congress நோக்கம் என்றும் சாடி வருகிறார். மேலும் congress தேர்தல் அறிக்கையின் ஒவ்வொரு பக்கமும் இந்தியாவை துண்டாட முயல்கிறது என்று ராஜஸ்தானின் அஜ்மீரில் நடந்த பாஜக பேரணியில் பிரதமர் மோடி கடுமையாக விமர்சனம் செய்தது குறிப்பிடத்தகுந்தது.